Kamarajar நெடுஞ்சாலையில் பிபி பெருங்களத்தூர் பீர்க்கன்கரணை குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெருங்களத்தூர் காமராஜர் சாலையில் பெருங்களத்தூர் பீர்க்கன்கரணை குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா சங்கத்தின் தலைவர் மகேந்திர பூபதி தலைமையில் செயலாளர் கஜேந்திரன் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சங்க பொருளாளர் AK Raghupathi மற்றும் சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவையொட்டி பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி, நீர்மோர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. மேலும் இந்த சேவையை தொடர்ந்து 60 நாட்களும் தொடர்ந்து நடைபெற உள்ளது என நலசங்க தலைவர் தெரிவித்துக் கொண்டார். மேலும் இதுபோன்று தொடர்ந்து பொதுமக்களுக்கு பணியாற்றி வருவதை அப்பகுதி மக்கள் பெருங்களத்தூர் பீர்க்கன்கரணை குடியிருப்போர் நலசங்கத்தை வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
வாங்க வாங்கிக்கோங்க. ஆமா, இங்க பாரு, இங்க பாரு. போமா, வா வா வா. சார் அப்படி வந்துருங்க. ரோடு டூ வீலர்லாம் மடுங்க.
ட்ரேல ஊற்றிட்டு ரோட்டில் போகிறவங்களுக்கு கூட அங்கே உள்ளவங்க ஊற்றிக்குவாங்க.
இங்கே எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு.
உள்ள கூட அவங்க வீடியோ.
வெயிலில் வரல, சரி தெரியல.
அம்மா இப்படி வாமா, அப்படி.
அது ஊத்து, அது ஊத்து. ஆ, ஓகே. கரெக்டாக இருக்குதாப்பா?
குடிச்சு பார்க்கல.
என்ன வாரம் நின்னுட்டேன்?
இதோ வைக்கிறாங்க பாரு. இந்த வா, இந்த பக்கம் வா. பஸ்ஸு, இங்க வா.
தேவனா. ஆ, கொடுங்க கொடுங்க சார். சார் திரும்புங்க சார். போதும், திரும்புங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, பப்ளிக் கொடுங்க.
சர்வீஸ் முடிஞ்சோன்னா.
கண்ணாடி தானே?
கத்தி எங்கம்மா? கத்தி எங்க இருக்கு? டேய், கத்தி எங்கடா வச்ச?
இதெல்லாம் வச்சுட்டாங்க.
கத்தி இருக்கா?
ஒரு பிளேட் மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்களேன்.
தண்ணி ஊத்தா பச்சை.
வேற இல்லையா? அவ்வளவுதான்.
இல்லையா சார்? அங்க பழம் இருக்கு, போயிட்டு பாத்தீங்களா? அங்க இருக்கு, உள்ளயா? பழம் பழம் இருக்கா? உள்ள இருக்குங்க. இருக்கு. வாங்க. இரு, வாங்கிட்டு போலாம், இரு.
இருக்கா குட்டி?
ஒரு நாளைக்கு 700 10 லிட்டரு பத்தல மாட்டேங்குது.
ஒரு நாளைக்கு
நான் ஒரு நாளைக்கு.
சரி, கூட்டம் வந்து பாரு.
ஆ.
எடுத்து மோர் எடுங்க.
எடுத்துக்க எடுத்துக்க, மோர் எடுத்துக்க. வேணும் வேணும் பாருங்க, வேணும்.
மோர் மோர் குடிக்கிறீங்க? மோர் மோர்.
மோர் வாங்கிண்ணா, மோர் வாங்கிண்ணா.
இருடா வண்டி ஒரு நிமிஷம். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விட்டு போறாங்க என்ன அப்படின்றாரு. ஓகே சார்.